ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கம கமன்னு டேஸ்டியான சிக்கன் பிரியாணி இன்றைக்கி விறகுடுப்புலேயே செஞ்சாச்சு. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. 2 துண்டு பட்டை எடுத்திருக்கேன், 2 சிறிய துண்டு ஜாதிபத்திரி, 4 கிராம்பு, 4 ஏலக்காய், கொஞ்சம் போல் மிளகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, எல்லாத்தையும் பைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போது கழுவி எடுத்து வச்சுருக்க சிக்கனுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் உப்பு, சிக்கனுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரைச்சி வச்ச மசாலா பவுடர் 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்துடக்கூடாது. கொஞ்சம் போல் மஞ்சத்தூள், அரை டம்ளர் அளவுக்கு தயிர், அரை எலுமிச்சம்பழம், காரத்தை தகுந்த மாதிரி மிளகாத்தூள், இது கூட மல்லித்தூளும் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா கிளறி விட்டு ஒரு அரை மணி நேரம் நம்ம நல்லா ஊற வச்சுக்கணும். அப்போ தான் இந்த மசாலா எல்லாமே சிக்கனில் சேரும். நான் வேறு எந்த மசாலாவும் ரைஸ் கூட சேர்க்க போகிறதில்ல, இந்த மசாலாவே போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ தாளித்து விட்டுறலாம். அடுப்பு பற்ற வச்சு ஒரு பெரிய கடாயாக வச்சுருக்கேன் அடுப்பில். நான் எப்பயுமே இதில் தான் பிரியாணி செய்வேன். ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் கம்மியாக செஞ்சுருக்கோம், 1 கிலோ அளவுக்கு. அப்போ தான் கரெக்டாக வெந்து வரும்னு எண்ணெய் ஊற்றியாச்சு. இது கூட கொஞ்சம் கொஞ்சம் போல் நெய்யும் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் நெய்யிலேயே செய்யலாம், ஆனால் சாப்பிடும்போது கொஞ்சம் திகட்டி போகும் இல்லையா, அதனால் கொஞ்சம் எண்ணெயும் நெய்யும் சேர்த்துருக்கேன். இப்போது பிரியாணி மசாலா பொருள் எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சம் போல் பிரிஞ்சி இலை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நீல வாக்கில் வெட்டி வச்ச 2 பெரிய வெங்காயம், கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், இது நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். நல்லா செவந்து வந்துருச்சு. இது கூட கட் பண்ணி வச்சுருக்க 2 மீடியம் சைஸ் தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது, இதையும் சேர்த்து நம்ம நல்லா கிளறி விட்டுடலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும். அது கூட 4 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இதில் வேறு எந்த மசாலா பொருளும் சேர்க்கலை, இது மட்டும்தான். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா குழஞ்சி வர அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். அது வரைக்கும் இது வதங்கட்டும். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட நான் மசாலா சேர்த்து வச்சுருந்தேன் இல்லையா, அந்த சிக்கன் எடுத்து இது கூட சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் கிளறி விட்டுக்குங்க. சிக்கன் நல்லா தண்ணி விட்டு வரும். அந்த பதத்தில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் 1 கிலோ அரிசி எடுத்திருக்கேன். அது எனக்கு 3 டம்ளருக்கு வந்துச்சு. நான் 3 டம்ளருக்கு 1 டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி அந்த பக்குவத்தில் தான் நான் வச்சுருக்கேன். அப்போது 4.5 டம்ளர் தண்ணி இதில் நான் ஊற்றிருக்கேன் 3 டம்ளர் அரிசிக்கு. உங்களோட அரிசியோட அளவு பார்த்து நீங்கள் எதில் சமைக்கிறீங்களோ அதை பார்த்து தண்ணீரை வச்சுக்கோங்க. குக்கர்லலாம் 1.25 டம்ளர் தண்ணி வைங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இது ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் சிக்கனும் வெந்து வரட்டும், தண்ணியும் கொதித்து வரட்டும். தண்ணி நல்லா கொதித்து வந்துடுச்சு. இப்போ நான் எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கிற பாஸ்மதி ரைஸை இது கூட நான் சேர்த்துக்கிறேன்.
அரிசியை ஏற்கனவே கழுவி அரை மணி நேரம் நான் ஊற வச்சுட்டேன். அரிசியை ஊற வச்சு சமைக்கும்போது நமக்கு உடையாமல் வரும். ரொம்பவும் கிளறி விட்டுறக்கூடாது. இந்த ஒரு டைம் கிளறி விட்டுட்டு மூடி போட்டு நம்ம மூடிடலாம். இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். இப்போ அப்படியே ஒரு கிளறி கிளறி நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நமக்கு உப்பு காரம் இந்த ஸ்டேஜில் பார்த்துக்குங்க. சிக்கனில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கோம். ரைஸுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்குங்க. கடைசியில் நம்ம வந்து அரை எலுமிச்சை பழத்தை புளிஞ்சு ஊற்றிக்கலாம். உப்பு வந்து கொஞ்சம் சுருக்குன்னு இருக்கிற மாதிரி இருந்தால் கரெக்டாக இருக்கும். இன்னும் பார்த்து சேர்த்துக்குங்க. ஏற்கனவே சிக்கன்லேயே நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ ஒரு கிளறி கிளறி கொடுத்துட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். முக்கால்வாசி தண்ணி வத்திருச்சு. மெதுவாக சாப்பாட்டை ஒரு கிளறி கிளறி கொடுத்து மீண்டும் ஒரு முறை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அவ்வளோதான். இறுதியாக சூப்பராக பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. தண்ணி எல்லாம் வத்திடுச்சு. இதில் மேலாப்பில் கொஞ்சம் போல் நெய் சேர்த்துட்டு நம்ம தம் போட்டுற வேண்டியதான். நெய் சேர்த்துட்டு கொஞ்சம் போல் அப்படியுமா இப்படியுமா கைக்கும் வலிக்காமல் ரைஸுக்கும் வலிக்காத அளவுக்கு நம்ம கிளறி கொடுத்துக்கலாம். கிளறி கொடுத்துட்டு மூடி போட்டு நம்ம தம்மில் போட்டுற வேண்டியதான். சூப்பராக டேஸ்டியாக மசாலா எல்லாமே சிக்கன்லேயும் சாப்பாட்லேயும் சேர்ந்து உண்மையாலுமே அருமையாக இருந்துச்சு. நான் வேறு எந்த மசாலாவும் சேர்க்கலை. வீட்டில் அரைச்ச அந்த ஒரு மசாலா மட்டும்தான். சூப்பராக இருந்தது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் விறகடுப்பில் செய்கிறதுனால தம்மில் போட்டுட்டேன். நீங்கள் சிலிண்டரில் செய்கிற மாதிரி இருந்தால் சுடு தண்ணியை கொதிக்க வச்சு ஒரு பாத்திரத்தில் மேலே வெயிட்டு வச்சுருங்க. இல்லை தோசைக்கல்லை வச்சு அது மேலே வச்சு கூட நம்ம வெயிட் வச்சுக்கலாம். அவ்வளோதான். நிற கட்டியாச்சு. சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. பிரியாணியும் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் ஆவி பறக்க சிக்கனோட சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் கமெண்ட்டும் எனக்கு புதிய பதிவு உங்கள்கிட்ட வந்து கொண்டு சேர்க்கறதுக்கு உறுதுணையாக இருக்கும். இது வரைக்கும் என் வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. மற்றொரு பதிவில் சந்திப்போம். Thank you.